அவன் இவன் மேல ஷூட் பண்றான். அங்க ஒருத்தர் 3 நாளா அவர்களை அடிச்சு அடிச்சு ஒருத்தர் ஒருத்தன் கிட்ட வரல, யோசபாத்து கிட்ட வரல, யூதா தேசத்து கிட்ட வரல, அங்கேயே அடிச்சு கீழே விழுந்து போறாங்க. யோசபாத்து என்னாச்சு போய் பாருங்கடா, இந்த பக்கம் அந்த பக்கம் நம்ம தேடி வந்தாங்களே, நம்ம நெருங்கும்படி வந்தாங்களே, அவங்க என்னாச்சு போய் பாருங்கன்னா எல்லாமே செத்து கிடக்குறாங்க. அவங்க வண்டி கொண்டு போயிட்டு 3 நாளா அந்த வண்டியில இருந்து அவருடைய இராணுவங்களில் இருந்த இது, அவருடைய தலையில இருந்த தலை செய்தாங்க, கையில இருந்த வில்லு வாலு வேலு பட்டயம் எல்லாம் 3 நாளா கொண்டு வந்து சேர்த்தாங்களாம். ஒன்றுமில்லாத இருந்தது அந்த பயந்திருந்த யோசபாத்து அந்த நாளில 3 நாட்களால் செல்வ சீமானாய் மாறி போனான். காரணம் என்ன? யுத்தமில்லாத இளைப்பாறுதலை கர்த்தர் யோசபாத்து கர்த்தர் கட்டளையிட்டார். அல்லேலூயா சொல்லுமா?
ஹalleluya.
கர்த்தர் நம்மோடு கூட வருவாரானால் எப்பேற்பட்ட காரியங்கள் வந்தாலும் யுத்தமில்லாத இளைப்பாறுதலை கர்த்தர் அகற்றி நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார்.
ஆமென்.
மாத்திரமல்ல, முற்றிலும் ஜெயமெடுக்க வல்லவராக இருக்கிறார். நம்மை நடத்தும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த நாள் காலையிலேயும் ஆகஸ்ட் மாதத்துல கர்த்தருடைய பாதத்துல வந்திருக்கிற உங்களை எல்லாரும் கர்த்தருடைய நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன்.
ஆமென்.
உங்களை நான் கர்த்தருடைய நாமத்துல ஆண்டவரே எங்களை சேர்த்து நாள் காலையிலே எங்களை தடைகளை உடைத்து கர்த்தர் கொண்டு வந்தபடியால் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளில் நம்ம செய்திக்கு ஆதாரமாக 3 யோவானின் புத்தகம் 2ஆம் வசனத்தை எடுத்து வாசிங்க. 3 யோவானின் புத்தகம் 2ஆம் வசனத்தை எடுத்து சத்தமா வாசிங்க.
பிரியமானவனே, பிரியமானவனே,
331ஆம் பக்கம் வாசிங்க. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாடுகிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி.
உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி வேண்டுகிறேன், வேண்டுகிறேன்.
அல்லேலூயா சொல்லமா, அல்லேலூயா சொல்லமா, அல்லேலூயா சொல்லமா. உண்மையாக ஒரு சின்ன வசனங்கள் தான் இது. இந்த 3 யோவான் புத்தகத்துல 2வது வசனத்தை நான் வாசிக்கிறேன்னா நிச்சயமாக நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. பிரியமானவனே, இப்பொழுது இங்கே நான் பார்த்தபோது, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு இருக்கும்படி வேண்டுகிறேன். அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின நிருபத்துல, பிரியமானவன் உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு. இந்த நாள்ல வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? சுகமாயிரு, சுகமாயிரு, சுகமாயிரு.
ஆமென். ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
ஆத்மா வாழ்து, ஆத்மா கண்ணுக்கு தெரியாது, ஆத்மா நமக்குள்ள மறைஞ்சிருக்குது. ஆவி தன்னை தந்த தேவனத்துக்கு போக முடியாத ஆவி ஆத்மா இந்த உலகத்துல அதிகமா பாதிப்பு வரும்போது தான் தேடுவாங்க, பாதிப்பு வரும்போது தான் அதுக்கான கிரியேட் பண்ணுவாங்க, ட்ரீட்மெண்ட்டுக்கு இங்கே அங்கே ஓடுவாங்க. ஆனால் சரீரத்தில் இருக்கிற பாடுகளுக்கு ஓடுகிற பல lot of hospital in Chennai district, அநேக ஹாஸ்பிட்டல்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு முந்திக்கின்னு இன்றைக்கு மருத்துவ சிகிச்சை செய்கிறாங்க. அதுக்காக கர்த்தரை சோத்திருக்கிறேன்.
ஆமென்.
அப்பேற்பட்ட கர்த்தரை ஆசீர்வதிக்கணும்.
ஆமென்.
மாத்திரமல்ல, இந்த ஆவிக்கும் ஆத்மாவுக்கும் ஏதாவது பாதிப்பு வந்தா இந்த உலகத்துல எந்த டாக்டரும் கிடையாதுங்க, எக்ஸப்ட் பைபிள் ஒன்லி. ஹல்லேலூயா. இந்த வேத வசனம் தாங்க நமக்கு ஆத்மாவுக்கு ஆவிக்கு நமக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுங்க. இங்க போனா நேற்று செய்தித்தாளில் ஒரு காரியத்தை பார்த்தேன், B12 injection, BC ஏதோ ஒரு மெடிசன், அதை எடுத்தா சுகர் கண்ட்ரோல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு பேப்பரில் படித்தேன்.
ஆமென்.
அப்புறம் சொன்னேன், இந்த காரியம் எல்லாரும் படிச்சிங்களான்னு தெரியல, B12 injection போட்டுனாக்கா சுகர் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும்னு சொல்லி நம்ம பார்த்து அவன் எழுதுறான் பேப்பர்காரன், அது நம்ம படிக்கிறோம். ஆனால் ஆவிலும் ஆத்மாவிலும் இருக்கிறதான அந்த சின்ன சின்ன குறைகள், சின்ன சின்ன கரைகள், மாத்திரமல்ல பலவீனங்கள், சோர்வுகள். சில நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில கூட சில நேரத்தில் சரீரத்தில் திடீர்னு ஏதாச்சும் ஒரு நரம்பு பட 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 துடிக்க ஆரம்பிக்கும். சில நேரத்தில் கால் நரம்பு, சில நேரத்தில் தலை வலிக்க ஆரம்பிக்கும். அதனால என்ன செய்யுது, ஏதோ ஆயிடுச்சா, பஸ்ட் ஆயிட்டா அப்படின்னு சொல்லி சில கவலைப்படுவாங்க. ஆனா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தான் அது சரியாயிடும். இந்த நாள்ல உன் ஆத்மா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து நீ சுகமாயிரு. அல்ல சொல்லமா, எல்லாவற்றிலும் வந்து இந்த மாதத்தினுடைய ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியில கர்த்தர் அநேக பலவீனங்களை மாற்றி, அதுக்காக நான் ரொம்ப ஜெபிச்சேன்.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஆண்டவரே, இந்த 1ஆம் தேதி காலை ஆராதனைக்கு தடையில்லாதபடி, சரீரத்தில் பலவீனம் இல்லாதபடி நான் போய் சபைக்கு முன்பாக நிற்கணும், மந்தைக்கு முன்னால் போய் நிற்கணும் அப்படி ஆண்டவருடைய கிருபையா கேட்டேன்.
ஆமென். ஆமென்.
அம்மாவும் என்னை உற்சாகப்படுத்துனாங்க, கர்த்தர் பலன் தருவார் வாங்க அப்படின்னு சொல்லி. அது மாதிரி தம்பி நடத்தும் போது சொன்னால, ஒரு நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான்னு சொல்லி. இந்த நாளிலே கூட உன் ஆத்மா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாகிரு என்று சொல்லி நான் சில காரியங்களை உங்களுக்கு வேகமாக முதல்ல சொல்லிவிட்டு போறேன்.
ஆமென்.
முதலாவது மத்தேயு சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நாம் எடுத்து பார்ப்போம் என்று சொன்னால், புதிய ஏற்பாட்டில் வாசிங்க.
அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று
அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று.
ஏசாயா தீர்க்கதரிசனம் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது.
அன்பானே, இங்க மத்தேயு 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் நான் பார்க்கும்போது, அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது.
ஆமென்.
முதலாவதாக நம்முடைய நோய்களை சுமந்த இயேசு நம்மோடு கூட இருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
ஒன்றுக்குரிய 40 அடிகள் அடிச்சாங்க. 53ஆம் அதிகாரம் ஏசாயாவில பார்க்கும்போது நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டீர், அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார், சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளாலே குணமாகிறோம் என்று சொல்லி ஆண்டவருடைய கிருபையில இந்த நாள் காலையில கர்த்தர் ஆத்மா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு. ஏன் சொன்னா ஏற்கனவே நம்முடைய நோய்களை எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து விட்டார். ஆமென், ஹல்லேலூயா. சின்ன சின்ன பலவீனங்கள் வரும். நீ ஒரு ஊழியத்துக்கு புறப்படுற, இல்ல ஒரு ஃபங்க்ஷன் பார்க்க போற, ஒருத்தர் சஜஷன் கொடுக்க போற அப்படின்னா ஏதாச்சும் ஒரு டிராபேக் கொண்டு வந்து கண்ணியத்துல போடுவான், சரீரத்துல போடுவான். ஆனாலும் அதை பார்க்க வேண்டாம். உன்னை அழைத்த கர்த்தர் அழைத்த அழைப்பில நிலையா நிற்கத்தக்கதாக சுவிசேஷனுடைய அழைப்பில உறுதியாயிரு, அப்போஸ்தலனுடைய அழைப்பிலே உறுதியாயிரு, போதக அழைப்பிலே உறுதியாயிரு. எந்தெந்த ஊழியத்துல கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிறாரோ அந்த ஊழியத்துல உறுதியாக இருப்பாயானால் நிச்சயமாகவே இதுவரை நடத்தினவர் இந்த மாதத்துல நம்முடைய நோய்களை சுமந்தார். டாக்டர் கிட்ட போனா டோக்கன் வாங்கி உட்காந்தா அவர்கிட்ட போய் உட்காந்தா அவர்கிட்ட 10 நிமிஷம் பேசணும். 10 நிமிஷம் பேசிட்ட பிறகு அவர் ஷார்ட் ஷீட் வச்சிருப்பாரு. அந்த ஷீட்டை ஏதாச்சும் ஒன்று எழுதணும். கை வலிக்குது, கால் வலிக்குது, மூக்கு வலிக்குது, இல்லை லெஃப்ட் லெக்கு, ரைட் லெக்கு, ஏன்னா 2 வாரம் வழி எழுதிட்டு 5-6 மாத்திரை எழுதுவார். 800 ரூபாய் எங்களாண்ட ஒரு டாக்டர் இருக்கிறாரு. 800 ரூபாய் இல்லாமல் போய் வெளியே வர முடியாது கோவிந்தங்கிட்ட ஒரு டாக்டர் கிட்ட. ஆனால் அவங்க போனாலும் கண்டிப்பாக வந்தாகணும். ஆனால் ஆண்டவர் நம்முடைய நோய்களை சுமந்து தீர்த்து விட்டார். நேற்று பாசனம் கர்த்தருடைய சொன்ன வசனத்தை நாம் பார்த்தோம் அல்லவா? ஆண்டவருடைய கிருபையில ஆண்டவர் தம்முடைய பலவீனம் ஏற்றுக்கொண்டு நம்ம நோய்களை சுமந்தார். நம்முடைய சரீரத்தில் எந்த பலவீனம் இருந்தாலும் சரி, எந்த பலவீனம் சொல்லி டாக்டர் சொல்லியிருந்தாலும் சரி, எந்த பலவீனம் இருக்குமோ இது கரெக்டாக சில சொல்லுவாங்க, பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி வந்தா இப்படி ஒரு கஷ்டம் வரும் எனக்கு. போன வருஷம் கூட அப்படிதான் வந்தது, 2 வருஷம் அப்படி அந்த நிலைமை வேண்டாங்க. முந்தினதை நினைக்க வேண்டாம், பூர்வமான சிந்திக்க வேண்டாம். இதோ புதிய காத்து செய்கிறேன், இப்போதே தோன்றும் வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வெளியையும் ஆறுகளை உண்டாக்குவேன். அல்லேலூயா. நம்முடைய நோய்களை சுமந்த கர்த்தர் எங்கேயும் போலங்க. அவர் கான்பூர் போல, சிங்கப்பூர் போல, ஆஸ்திரேலியா போல, அவர் எல்லா இடத்துலயும் இருக்கிறார். பூமியின் உருண்மையில் வீட்டில் இருக்கிறவர். இங்க நம்ம மேலே இருக்கிறோம், நம்ம கீழே பூமியில ஜப்பான் போன்றதான பல நாடுகள் பூமிக்கு அடியில் இருக்குது. பூமி சுழலும் போது கீழே இருக்கிற பூமி மேலே வருது, மேலே இருக்கிற பூமி கீழே போகுது. உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா பரிசுத்தவான்களுக்காக கைகளை ஊற்றி வர அல்லேலூயா சொல்லமா? அல்லேலூயா. எப்பேற்பட்ட நோய்கள் வியாதிகள் இருந்தாலும் சரி, தீராத வியாதி, இன்னும் 5 நாள் தான் இருப்பீங்க, இன்னும் 4 நாள் தான் இருப்பீங்க சொல்லுவாங்க, பயப்பட வேண்டீங்க. நம்முடைய தேவனாய் கர்த்தர் நோய்களை சுமந்த கர்த்தர் ஆண்டு சொல்றாரு, சுகமாய் இருப்பீர்களாக, நீ சுகமாய் இரு என்று சொல்லி. யாத்திராகம புத்தகம் 23ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை நாம் பார்ப்போமானால் இங்கே அடுத்த குறிப்பு ஒன்று இருக்கிறது. எடுத்து வாசிங்க.
யாத்ராகமன் புத்தகம் 23ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம்.
உங்கள் தேவனாய் கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள். அவர் உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். வியாதியை உனக்கிருந்து விலக்குவேன்.
உன் தேவனாகிய கர்த்தரை சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் தண்ணீரையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவார்.
ஆசீர்வதிப்பார். ஆமென்.
அல்லேலூயா. நீ சுகமாயிரு என்று சொன்னார் கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் பார்த்தோம் அல்லவா?
ஹல்லேலூயா.
ஆத்மா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்று சொல்லி இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
விலக்கி விட்டேன் இல்ல, இப்ப நம்ம ஆராதித்துட்டு இருக்கும் போதே விலக்கி கொண்டே இருக்கிறான். ஆமென். இந்த சத்தத்தை சமீபத்தில் தூரத்தில் இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் சரி, கர்த்தர் இந்த நேரத்துல லபா ரபா கதா நம ரதா நெய் கதா ரபா, உன் வியாதியை உன்னிருந்து விலக்குவேன், விலக்கி கொண்டே இருக்கிறாரு.
ஆமென். ஆமென்.
கையை தூக்கி அல்லேலூயா சொல்லுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாணினுக்கு கொடுக்கறதை விட வைத்தியனுக்கு கொடுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. வைத்தியனுக்கு கொண்டாந்து வைத்தியனுக்கு கொடுக்கறத விட வாணியனுக்கு கொடு. ஏன்னா எண்ணெய் எல்லாம் தலை கையெல்லாம் சேர்த்து தேய்ப்பாங்க, விளக்கெண்ணெய் சாப்பிடுவாங்க. ஆக அதாவது வாணியன்னா செக்காட்டுருவேன், அவனுக்கு கொடுக்குற காசை நீ என்னைக்கு கொடுங்க, வைத்தியனுக்கு கொடுக்கறத வாணியனுக்கு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. நம்முடைய வாழ்க்கையில இந்த காலை நேரத்துல ரெண்டாவது ஆசீர்வாதம், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் விலக்கி விட்டார் அல்ல, விலக்குவேன் என்று சொல்லி நிகழ்காலத்திலே சொல்லி இருக்கிறார். இந்த காலை நேரத்துல என்ன பலவீனங்கள் இருந்தாலும் சரி, ஏன்னா என்னையும் சேர்த்தான் சொல்றேன், பலவீனங்கள் எல்லாம் விலக்கி விட்டார், விலக்கி விட்டேன்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா சொல்லுமா?
ஹல்லேலூயா.
வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொல்லி.
ஆமென்.
இன்னும் உபாகமத்தின் புத்தகம் இதே குறிப்பில் இன்னொரு காரியத்தை நான் வாசிக்கிறேன். உபாகமத்தின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை பார்ப்போமானால் இதே சம்பந்தப்பட்ட ஒரு வசனம் இருக்கிறது, வாசிங்க.
கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார்.
சகல நோய்களையும் உன்னை சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார்.
நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். விலக்குவார்.
எந்த ஹாஸ்பிட்டல்னா போய் பாருங்க, ஒரு ஹாஸ்பிட்டல் எல்லாம் லெட்டர் பேட்ல அந்த ஒரே லெட்டருடைய பேட்ல அவங்க பேர் மட்டும் இருக்காது. நான் டாக்டர் வர்கீஸ் அது மாத்திரம் இருக்காதுங்க.
ஹல்லேலூயா.
அவங்க லெட்டர் பேட்ல எழுதி கொடுப்பாங்க. கீழே ஸ்கின்னு டாக்டர், அப்புறம் போன் டாக்டர், அப்புறம் பார்த்தா நோஸ் டாக்டர், அப்புறம் இஎன்டி டாக்டர். இந்த டாக்டர் வராங்க. 7 மணிலேருந்து 8 வரலாம், 8லேருந்து 9 வரலாம், 9லேருந்து 10 வரலாம். பல விதமான டாக்டரை சேர்த்து வச்சிருப்பாங்க. ஏன்னா ஒரு டாக்டராக இருந்தாக்கா அந்த அது ஒரு வேல்யூ கிடையாது. 10 டாக்டர் வராங்க இந்த இவங்களை தேடி, அப்போ பெரிய ஹாஸ்பிட்டல் தான் இது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டு சொல்றாரு, சகல வியாதிகளையும் உன்னை விட்டு விலக்குவார்.
விலக்குவார்.
அல்லேலூயா சொல்லுமா? உபாகமம் 7:15 நான் பார்க்க தெளிவா இருக்கிற கர்த்தருடைய வார்த்தை.
ஹல்லேலூயா.
கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்துல உபாகமம் 7:15 பார்த்தா தெளிவா இருக்குது. கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார்.
ஆமென்.
உனக்கு தெரிந்திருக்கிற எகிப்தியரின் கொடிய ரோகங்களில் ஒன்றும் உன்மேல் வர பண்ணாமல் உன்னை பகைக்கிற யாவர் மேலும் அவைகளை வர பண்ணுவார்.
உன்னை பகைக்கிற அவைகளை. ஆமென்.
அல்லேலூயா. உனக்கு யாரெல்லாம் விரோதமாக எழும்புறாங்களோ வேலை ஸ்தலத்துல மாத்திரமல்ல, நீ நேர்மையா நடக்கிறதுனால, நீ சத்தியத்துல நடக்கிறதுனால, பைபிள் வாசிக்குது அவன் பார்த்தான்னா உனக்கு விரோதமாக எழும்புறான்.
ஹல்லேலூயா.
கர்த்தர் சொல்லுவாரு, அந்த வியாதியை விலக்கி அவன் மேலேயே சுமத்துவாராம். அவனை பகைக்கிற யாவர் மேலும் அதை வர பண்ணுவார்.
ஆமென். ஹல்லேலூயா.
சந்தோஷப்படாதீங்க, இந்த பகைக்கிற எல்லார் மேலும் அந்த வியாதியை வர பண்ணுவாரு. சொல்லுவாங்க, ஆண்டவரே எதிராளி, எனக்கு எதிராளி ஒருத்தன் இருக்கிறான், அவன் ரொம்ப தொல்லை பண்றான், ஆகவே ஆண்டவரே அவனை எப்படியாச்சும் ஒழி ஆண்டவரே அப்படி ஆண்டவர் சொன்னாரு. முதல்ல ஒரு கண்ணு போச்சுன்னா ரெண்டு கண்ணு போச்சுனாங்க. அப்பனா உனக்கு ஒரு கண்ணு போச்சுன்னா அவனுக்கு ரெண்டு கண்ணு போகுமா? How many our understanding? Hallelujah.
ஆமென்.
அவன் உன் சத்துரு அழியணும்னா உனக்கு இருக்கிற ஒரு கண்ணு போச்சுன்னா அவனுக்கு ரெண்டு கண்ணு போயிடுமா? அவன் நம்பினானா அப்படி சொல்ல ஆரம்பிச்சான், ஆண்டவரே எனக்கு ஒரு கண்ணு போனா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி. காரணம், எதிராளி இருக்கிற அவனுக்கு ரெண்டு கண்ணு போயிடணும்ல. அவன் சொல்லமா, ஆண்டவர் வியாதியை உணர்ந்து விளக்குவேன் விளக்குவேன் என்று விளக்குவார் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆண்டவர் சுகமாயிரு என்று சொன்ன கர்த்தர் முதலாவது நோய்களை சுமக்கிற கர்த்தர், இரண்டாவது வியாதி விலக்குகிற கர்த்தர், மூன்றாக ஒரு கொரியர் வச்சுக்கிறார் ஆண்டவர். 107ஆம் சங்கீதம் 20ஆம் வசனம் எடுத்து வாசிங்க. எல்லாம் பட்டு வேகமாக எடுக்கிறாங்க பாருங்களேன். கொரியர் கூட இருக்குதா? இல்லை டேவி? 107ஆம் சங்கீதம் 20ஆம் வசனம்.
அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார்.
அல்லேலூயா. சத்தமா வாசிங்க, சத்தமா சத்தமா வாசிங்க.
அவர் தமது வசனத்தை அனுப்பி
அவர் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி,
அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார்.
அல்லேலூயா சொல்லமா, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவரை குணமாக்கி அவளை அழிவுக்கு தப்பி வைக்கிறார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லமா. உங்க மனதுல யாருக்கெல்லாம் எங்கெல்லாம், ஒருவேளை அது லண்டன்ல இருந்தாலும் சரி, ஆப்பிரிக்காவில இருந்தாலும் சரி, ஐரோப்பியாவில இருந்தாலும் சரி, அவன் ஜப்பான்ல இருந்தாலும் சுவிட்சர்லாந்துல இருந்தாலும் சரி, அவன் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அது ஆணோ பெண்ணோ, கர்த்தர் நேசிக்கிறவங்களோ நேசிக்காதவங்களோ தெரியாது, ஆண்டவர் வசனத்தை அனுப்பி தம்முடைய நோய்களை கர்த்தர் குணமாக்குவார்.
ஹல்லேலூயா.
கைத்துக்கு ஒரு அல்லேலூயா சொல்லுமா. வசனம் வல்லமை உள்ளது, வசனம் ஜீவன் உள்ளது. வானத்திலிருந்து விழுகிற மழை துளி பூமியில விழுந்து விதைக்கிறவனுக்கு விதையும் வசனக்கு அதாவது புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தை கொடுக்குது. எப்படியோ அப்படியே வாயிலிருந்து பிறக்கிற வசனம் இருக்கும். அது வெறுமையா திரும்பாது, அனுப்பின காரியம் வாய்க்கும்படி செய்யும். ஏசாயா 55:16 வாசிக்கிறோம். ஆண்டவர் அந்த வசனம் வெறுமையா திரும்பாது. இந்த நேரத்துல நாம் இருக்கிற இடத்துல கண்களை மூடி, ஆண்டவரே யாருக்கெல்லாம் பலவீன வியாதி இருக்குதோ வசனத்தை அனுப்புகிற ஆண்டவரே, வலது கரத்தை உயர்த்தி யாருக்கெல்லாம் நீங்க ஜெபிக்கிறோமோ, யாருக்கு உங்களிடத்துல பாரம் இருக்கிறதோ, யாரு சுகமாகணும், பலவீனமா இருக்கணும், இன்னும் 7 நாள் தான் 9 நாள் தான் இருப்பாங்க, இனிமேல் அடுத்த வருஷம் இருக்க மாட்டாங்க, அப்படி யாரா எந்த அந்த ரிப்போர்ட் உங்க மனசுல இருந்தா சரி, வலது கரத்தை உயர்த்தி கொண்டு ஆண்டவரே, அவர் பேரை ஒருத்தரோ ரெண்டு பேரோ, ஒரு குடும்பமோ ரெண்டு குடும்பமோ, அது எந்த கண்ட்ரியோ எல்லாம் இருந்தாலும் சரி, ஆண்டவரே உடைய வசனத்தை அனுப்ப கைகளை உயர்த்தி ஆண்டவருடைய வசனத்தை அனுப்ப ஆண்டவரே, உடைய வசனத்தை ஆமென் இல்லை, உன்னுடைய வசனத்தை அனுப்ப ஆண்டவரே, உடைய வசனத்தை அனுப்புகிறேன், உடைய வசனத்தை அனுப்புகிறேன், உடைய இயேசுவின் நாமத்தினால வசனத்தை அனுப்புகிறேன். ஆண்டவரே கொரியர் புறப்பட்டு போயிருக்குது, அது வெறுமையா திரும்பாது, அனுப்பின காரியத்தை வாய்க்கும்படி செய்யும். ஆமென் சொல்லமா? அல்லேலூயா. இந்த காலை நேரத்துல இந்த வாக்குத்தத்த ஆராதனைக்கு வந்த ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அவன் ஆத்துமா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து நீ சுகமாயிரு. முதலாவது நோய்களை சுமக்கிற கர்த்தர், வியாதியை விலக்குகிற கர்த்தர், வசனத்தை அனுப்பி குணமாக்குற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், என்னோடு கூட இருக்கிறார், நம்ம குடும்பத்தோடு இருக்கிறார், நம்முடைய சபையோடு இருக்கிறார். கைகளை தட்டி கர்த்தர் சோத்திரிக்கலாமா? கைகளை தட்டி கர்த்தர் சோத்திரிக்கலாமா? ஹல்லேலூயா. ஆண்டவர் ஆத்துமா வாழ்வது போல நல்லா உற்சாகத்தோட கைகளை தட்டி இந்த மாதம் முழுவதும் வியாதியை உணர்ந்து விலக்குவேன் உனக்கும் பிள்ளைகளுக்கும் நல்ல உற்சாகம். எவ்வளவு கை தட்டுறீங்களோ இந்த மாதம் முழுவதும், இந்த மாதம் முழுவதும், இந்த மாதம் முழுவதும். ஹல்லேலூயா. தேவனாய் கர்த்தர் ஆத்துமா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு. ஒன்று நோய்களை சுமந்தார், வியாதிகளை விலக்குவார், அவர் வசனத்தை அனுப்பி குணப்படுத்துவார் சொல்லி. நான்காவதாக யாத்திராகமத்தின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 26வது வசனத்தை எடுத்து வாசிக்கலாம். யாத்திராகம புத்தகம் சரியான நேரத்தை நான் முடிக்கிறேன்.
நீ உன்
யாத்திராகம புத்தகம் 15ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம்.
தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு,
கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு
அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து,
அவருடைய பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து
அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து, அவருடைய நியமங்களை யாவையும் கை கொண்டால், நான் எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதி ஒன்றை உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர்.
அவர் கட்டளைகளை செவி கொடுத்து நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்துக்கு வரப்பண்ண வியாதி ஒன்றையும் உங்களுக்கு வரப்பண்ணேன் என்று நானே உன் பரிகாரியாக கர்த்தர்.
ஆமென்.
அதே சொல்லமா? இந்த வசனத்தை வீட்டுக்கு போன பிறகு நிதானமா வாசிங்க.
ஹல்லேலூயா.
உன் தேவனாய் கர்த்தரின் சத்தத்துக்கு கவனமாய் செவி கொடுத்து.
ஆமென்.
நான் கூட காலை நேரம் ஆராதனையில பார்க்கிறேன், பல நேரங்களை கவனிக்க, not only இங்க மட்டும் இல்லை, ஆராதனை நடந்துட்டு இருக்கும். பாவம் ஊழியக்காரன் கழுத மாதிரி கத்திக்கிட்டு இருப்பான். அவங்க பிள்ளைங்க வச்சிருக்க பரவாயில்ல, ஓகே பரவாயில்ல. அந்த நேரத்தை காரணம் இல்லாம வெளியே எழுந்து போறது, காரணம் இல்லாம வெளியே போயிட்டு கொஞ்ச நேரம் ஒரு 5 மினிட்ஸ் அங்கேருந்து அவரு பிளேடு போட்டுக்கிறாரு அவரு, அதனால 5 நிமிஷம் டைம் பாஸ் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வெளியே போறாங்க. சில நேரத்தில் ஆறாவது நேரத்தில் இருக்கும்போது போய் வீட்டு வேலையை என்ன செஞ்சுட்டு ஒலை வச்சுட்டு வந்துடலாம், பக்கத்தில் இருக்கிறதுனால தானே சொல்றேன், தூரம் இருந்தா அப்படி செய்ய போறது கிடையாது. அப்படி செய்யறவங்க இருக்காங்க. ஆவியான எனக்கு உணர்த்தி இருக்கிறார், ஆவியான எனக்கு உணர்த்தி இருக்கிறார். அலையில சொல்லமா, ஆராதனை நேரத்துல தன் தேவனாய் கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு காது உள்ளவன் கேட்க கடவன்.
ஹல்லேலூயா. ஆமென்.
அலையிலே சொல்லமா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு நாள் ஒரு சின்ன மான் குட்டி ஒரு புதர்ல தங்கி இருந்தது. தங்கி இருந்த பிறகு அது 2 குட்டி இருந்தது. அந்த குட்டிகளை விட்டுட்டு பாப்பா உங்க பாப்பாவுங்க நீங்கள் பத்திரமா இங்கே உள்ளே இருங்க, நான் வெளியே போய் உங்களுக்கு ஆகாரம் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த பெரிய மான் கொஞ்சம் தூரம் போயிட்டு இலை தழைங்க இதெல்லாம் கொண்டு வர போச்சு. போயிட்டு கொஞ்ச நேரம் வர ஒரு 2 ஹவர் ஆன பிறகு திரும்பி வரும்போது, திரும்பி வந்த பிறகு நேராக பிள்ளைங்களை கொண்டாந்து கொடுத்துச்சு, சாப்பிட்டுச்சு. இந்த மம்மி இந்த டேடி எவ்வளோ மோசமான, அவர் மட்டும் வெளியே போகலாம், நல்லா காற்று வாங்கலாம், பல இடத்துங்களுக்கு சுற்றி பார்க்கலாம், அவர் வெளியே எவ்வளோ நல்ல சில் காற்றெல்லாம் வருது, நம்மளை மட்டும் உள்ளவே இரு உள்ளவே இரு உள்ளவே இரு அடக்கி அடக்கி உள்ளே வச்சுட்டு போகிறாங்களே அப்படின்ட்டு அந்த மான் என்ன பண்ணதான், திடீர்னு ஒரு நாள் நம்ம வெளியே போய் பார்க்கலாம், என்னதான் நடக்குது வெளியே, உலகம் எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த வாசல் வரலாம் எட்டி பார்த்தது. எட்டி பார்த்துட்ட பிறகு, அப்பா எவ்வளோ சில் காற்று அடிக்குது, எவ்வளோ வெளிச்சம் இருக்குது, இருட்டு உள்ளவே கிடக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 அடி போயிட்டு பார்க்கலாம். அப்படி ஒரு 5 அடி தூரம் போச்சு. தூரம் போன பிறகு நல்ல புல்வெளி காற்று, நல்ல இத்தனை நாள் அம்மா கொண்டாந்து கொடுத்த அந்த புல்வெளி புல்லெல்லாம் சாப்பிடும், கிழங்கெல்லாம் சாப்பிடும். அன்னைக்கு பார்த்த உடனே உடனே ஞாபகம் வந்துடுச்சு, ஓ அம்மா வருவாங்கல்ல, திட்டுவாங்கல்ல, நேராக வந்து உள்ளே போந்துடுச்சு. அப்புறம் அம்மா வந்தாங்க. வரும்போது பார்த்தா அந்த குட்டியுடைய காலடிகள் கவனிக்கிறீங்களா?
ஆமென்.
அல்லேலூயா. காலடிகள் வெளியே தெரிஞ்சுது. உள்ளே வந்தோன்னே பார்த்துச்சு, கேட்கல, ஒன்றும் கேட்கல, பேசாமல் இருந்துச்சு. அப்புறம் ரெண்டாவது நாள், அம்மா வெளியே வராதடா நீ கண்ணு, நீ உள்ளவே இருடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுச்சு. அந்த மான் குட்டி என்ன பண்ணுச்சு, நேற்று நம்ம இது வரலாம் போனோம்ல, லைட் போஸ்ட் வரலாம் போனோம்ல, கொஞ்சம் அப்படி மண்டபம் வரல போகலாமே அப்படின்னு கொஞ்சம் தூரம் போயிடுச்சு. தூரம் போன பிறகு இன்னும் சந்தோஷமாயிடுச்சு, எல்லாம் என்ன ஒரு பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அந்த மானு அம்மா ஞாபகம் வந்துச்சு, ஓடியாந்துருச்சு. இந்த மான் குட்டிக்கு ரொம்ப ஆசை வந்தாச்சு. ஏன்னா உலகம் மாய்மாலமான உலகம் இல்லை, ஆமாம் சொல்லாமா?
ஆமென்.
அதில் வஞ்சிக்கிற உலகம், ஏமாத்துக்கிற உலகம். மூத்த வாயில் ஒன்று வச்சுப்பாங்க, பேச்சு ஒன்று வச்சுப்பாங்க, நல்லா சிரித்து பேசும்போதே சிரிப்பாங்க, எல்லா பல்லும் தெரியும். மாத்திரம் காரணம் இல்லாமல் சிரிப்பாங்க. அந்த மூணாவது நாள் அந்த மான் குட்டி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தூரம் போச்சான். தூரம் போன பிறகு இந்த மறைஞ்சி மறைஞ்சிருந்து ஒரு மான் ஒரு நரி பார்த்துச்சு. நரி பார்த்துட்ட பிறகு அந்த நரி என்ன பண்ணிச்சான், ஓடி போய் அந்த மான் குட்டியை அடித்து கீழே தள்ளிட்டு விட்டுட்டு போயிடுச்சான். அந்த இந்த நேரத்தை ஒரு சிங்கம் பார்த்துருந்துதான், ஓ நமக்கு இலவசமாக ஒரு ஆகாரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு ஓடி அந்த நரியை தொத்திட்டு, நரி அண்ணன் நீ இங்கே இருங்க, நான் போய் எங்கள் பிள்ளைங்களை கூட்டின்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிங்கம் என்ன பண்ணிச்சான், அந்த நரியை காவல் வச்சுட்டு அந்த சிங்கம் வெளியே போய் குட்டி வர போச்சான். இந்த நரி என்ன பண்ணிச்சான், சரி எல்லாம் இவ்வளோ பெரிய சிங்கம் இல்லை, அதாவது மான் இருக்குல்ல, இந்த பெரிய மானில் இந்த காது மட்டும் எது தெரியவா போகுது, அது சின்ன காது, காது எவ்வளோ இந்த சின்ன காது தானே அப்படின்ட்டு வேக வேகமாக அந்த நரி என்ன பண்ணிச்சான், அந்த காதை கடிச்சு சாப்பிட்டுச்சான். கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா சாப்பிட்ட பிறகு முடிஞ்ச பிறகு நேராக சிங்கம் வந்துதான். சிங்கம் வந்து சின்ன கதை தான், நடந்த கதை தான். அந்த சிங்கம் நரி ஞாபகம் வந்தோடனே அந்த மான் என்ன பண்ணிச்சான், இன்னும் ஒரு நேரம் உள்ளே ஓடிச்சான். போயிட்ட பிறகு சிங்கம் வந்துதான். சிங்கம் நரியை பார்த்து கேட்டுதான், உன்னை காவல் வச்சிருந்தேன்ல, ஆமாம் பத்திரமா இதோ இருக்க பாருங்க அப்படின்னு சொல்லி. அப்போ எல்லாம் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு எல்லாம் இருக்குது, கால் இருக்குது, ரெண்டு கால் இருக்குது, ஆனால் ஒரு காதை காணுமே அப்படின்னு சொல்லி, இல்லை இல்லை அதாவது சிங்கராஜாவே, இல்லை நீங்கள் இப்படிதான் விட்டு போனீங்க அப்படின்னு சொல்லி, இல்லை இல்லை கிடையாது, நான் அடிக்கும்போது காது மேலே தான் அடித்தேன், ரெண்டு காது இருந்துச்சுன்னு சொல்லி. அப்படின்னா இதனுடைய மம்மி எங்கே இருக்குது, போய் கூட்டணுவான்னு சொல்லி நேராக மம்மி கிட்ட, அதான் அது குகையில் தான் இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த குகைக்கு ஓடி இருக்குது. ஓடி அந்த அம்மாவை கூட்டின்னு வந்து அம்மா குட்டி, இது உங்கள் குட்டியா அப்படி கேட்டாங்க. அந்த அம்மா பாப்பா அம்மா சொன்னிச்சு, ஆமாம் என் குட்டி தான் அப்படின்னு சொல்லி. அந்த குட்டிக்கு ரெண்டு காது இருந்துதான்னு கேட்டாங்க. அந்த அம்மா சொன்னிச்சு, அந்த அம்மா மான்னு சொன்னிச்சான், என் குட்டிக்கு ஒரு காது கிடையாது அப்படின்னு சொல்லிச்சான். இல்லையே நான் அடிக்கும்போது அதான் அடித்தேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா சொன்னிச்சான், என் குட்டிக்கு காது இருந்ததா அது கேட்டிருக்கும். அலையில சொல்லாமா, வெளியே போகாத வெளியே போகாத வெளியே போகாதன்னு சொன்னேன். ஸ்பீடாக போகாத சொல்லி 90 கிலோமீட்டரில் போகாத, பாப்கார்ன் வாங்கி சாப்பிடாத, ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடாத, இன்னும் சொல்ல போனால் கடையில் விற்கிறதெல்லாம் வாங்கி சாப்பிடாத, கண்டத்தை குடிச்சிட்டு அப்புறம் வயிற்று டும் கடிச்சிக்கின்னு டாக்டர்கிட்ட போயிட்டு அதாவது அஜீரணம் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லாத அப்படின்னு சொன்னால் எது கிடைக்கிறதே சாப்பிட வேண்டியது தான். ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, உன் கர்த்தருடைய சத்தத்தை கவனமாக கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவர்களை செய்து. கர்த்தருடைய பார்வைக்கு நாம் செய்கிற காரியங்கள்லாம் செம்மையானதாக இருக்கணும். ஆனால் ஆண்டவர் அங்கீகரிப்பாரா? அதை கர்த்தர் ஏற்றுக்கொள்வாரா? நான் பேசுகிற பேச்சு, நான் உடுத்துகிற உடை, நான் சொல்கிறேன், காலைல சொல்ல வாஞ்சிக்கிறேன், கடந்த கால வர சண்டை சொல்ல போகிறேன், உண்மையாக கர்த்தருக்கு சித்தமானா. நேற்று கழட்டி வச்ச ட்ரெஸ்ஸை இன்னைக்கு ஆராதனைக்கு வரும்போது எடுத்து மாட்டின்னு வருது. ஆஃபீஸுக்கு போகும்போது புதுசாக அயன் பண்ண ட்ரெஸ் எடுத்து மாட்டின்னு வருது. ஆனால் கர்த்தர் நான் அவ்வளோ கிள்ளுக்கிறி அவன் ஆகிட்டார். உனக்கு ஏன் புது ட்ரெஸ்ஸை எடுத்து வச்சு அயன் பண்ண வச்சு, ஏற்கனவே அயன் பண்ண வச்ச ட்ரெஸ்ஸை போட்டால் என்ன சேர்க்க மாட்டாங்களா ஒன்று? நான் வர சண்டே சொல்ல தான் போகிறேன். இங்கே வந்து இருக்கிறவங்க முடிஞ்ச மட்டும் நேற்று கழட்டி வச்ச சட்டியை மாட்டின்னு வராதிங்க. அவருடைய பார்வைக்கு செம்மையானது செய்து. அல்லேலூயா. இந்த நாளில் உங்களுக்கு குடும்ப தலைவர்களுக்கு சொல்கிறேன், இப்படி ஆசிரியர் என்னைக்காச்சும் பழைய துணியை போட்டு கிழிஞ்சு போன துணியை அழுக்கு துணியை போட்டு நானும் அம்மா வந்து உக்காந்துருக்கிறோமா? கிடையாது. காரணம் என்ன? இன்னும் முன்னானவன் ஒழுங்காக நடந்தா தான். ஆகவே இந்த நாளில் ஒரு அட்வைஸ், ஆலோசனை, ஆண்டவருக்கு அவருடைய சத்தத்தை கவனமாக கேட்டு அவர் கட்டளைக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால், 10 கட்டளைகள் கை கொள்ளணும். என்ன என்று வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். பல காரியங்கள் இருக்குது. கவனமாக கேட்டு கை கொண்டால் நான் எகிப்துக்கு வர பண்ணேன், வியாதி ஒன்றை உனக்கு வர பண்ணேன். அல்லேலூயா.
ஆமென்.
நாலாவதாக கர்த்தர் நமக்கு பரிகாரியாக கர்த்தர் உன் ஆத்மா வாழ்வது போல எல்லா விதத்திலும் வாழ்ந்து நீ சுகமாக இரு.
ஆமென்.
கடைசியாக ஒன்று சொல்லி முடிக்கிறேன். 12ஆம் சங்கீதம், 12th சங்கீதம் 12ஆம் சங்கீதம் 5வது வசனத்தை வாசிங்க.
ஏழைகள் பாழாக்கப்பட்ட நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாய் இருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தம், எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தம் நான் இப்போது எழுந்து அவன் மேல் அல்லேலூயா.
ஆமென்.
அதே வசனத்தை வாசிக்கிறேன். எபிரேயர் சங்கீதம் 12:5 வாசிக்கிறேன். இதோட முடிக்கிறேன். ஏதாவது கர்த்தருடைய வசனத்தை.
ஏழைகள் பாழாக்கப்பட்ட நிமித்தம், எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தம் நான் இப்போது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவளை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. கடைசியாக சுகமாயிருக்க பண்ணுவேன். அல்லேலூயா. சுகமாயிருக்க பண்ணுவேன். சொல்லுங்க, சுகமாயிருக்க பண்ணுவேன்.
சுகமாயிருக்க பண்ணுவேன்.
கண்ண மூடின்னு சொல்லுங்க, சுகமாயிருக்க பண்ணுவேன், சுகமாயிருக்க பண்ணுவேன். இந்த வசனத்தை நான் வாசித்து முடிக்கிறேன். ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தம், எளியவர்களோட பெருமூச்சு நிமித்தம். எளியவர்கள் விடும் பெருமூச்சுன்னா லாசர் மாதிரி கிழிஞ்சு போன துணி போட்டுக்கிட்டு ஆகாரம் இல்லாம கையில ஓடு எடுத்துக்கின்னு அல்ல. நம்முடைய சிந்தையில எளிமை இருக்க வேண்டும். இந்த தோற்றத்துல எளிமை, பார்வையில, பேச்சில எளிமை. ஐ போடா, இங்க வாடா, உட்கார்றா, எழுதுக. அதிகாரிகளா இருந்தா, சூப்பர்வைசரா இருந்தா, நான் சொன்னேன்ல அப்படி இல்லை, நான் சொன்னேன் இல்லப்பா. ஆமென். இப்படி வார்த்தையில எளியவர்கள் ஏழைகள் பாழாக்கப்பட்ட நிமித்தம், எளியவர்களுடைய பெருமூச்சு நிமித்தம் நான் இப்போது எழுந்து அவர்கள் மேல் சீறுகிறவர்களுக்கு அவர்களை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன். அல்லேலூயா. சுகமாயிருக்க பண்ணுவேன். ஆண்டவர் ஆத்மா வாழ்வது போல எல்லாவற்றையும் வாழ்ந்து சுகமாயிரு. ஒன்று, நோய்களை சுமந்த கர்த்தர் நம்மோடு கூட, வியாதியை விலக்கின கர்த்தர் நம்மோடு கூட, வசனத்தை அனுப்பி குணப்படுத்துகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், பரிகாரிய கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். சுகமாக இருக்க பண்ணுவேன். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். அம்மா ஜெபம் பண்ணுவாங்க.